பெயர் வினோதினி. நான் இப்போது கல்லூரி முதலாம் ஆண்டு படிக்கிறேன். திடீரென என் அப்பாவை ஒரு நாள் இங்கு பார்த்தேன். ஆனால் அவரோ வேலைக்கு வெளியூருக்கு சென்றிருக்கிறார். எனக்கு ஒரு குழப்பமாய் இருந்தது. அப்பாவுக்கு போன் பண்ணினால் வெளியே வேலை செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு இருந்தார். நான் அப்போது கண்டது, இந்த உலகத்தில் ஒருவரை போல ஏழு பேர் உண்டு என்று சொல்வார்களே, அப்படி என்று நினைத்து கொண்டேன். நான் இப்போது என் அப்பாவிற்கும் அம்மாவிற்கும் எப்படி திருமணம் நடந்தது என்று கதையை கூறுகிறேன். என் அப்பா பெயர் சுப்பிரமணியம். அப்பா வெளியூருக்கு சென்றவர். என் அம்மாவின் திருமணத்திற்கு வந்து இருந்தார். என் அப்பாவின் அத்தை பொண்ணுதான் என் அம்மா. என் அம்மாவின் பெயர் இந்திரா. என் அம்மா திருமணத்திற்கு ரெடியாகி மணக்கோலத்தில் காத்து இருந்தாள். மாப்பிள்ளை வீட்டில் இருந்து யாரையும் காணவில்லை. முகூர்த்த நேரமும் நெருங்கிக் கொண்டே இருந்தது. திடீரென மாப்பிள்ளை வீட்டில் இருந்து ஒரு ஆள் வந்து மாப்பிள்ளை வேறொரு பெண்ணை கூட்டிக் கொண்டு ஓடிவிட்டார் என்று சொன்னதும் தலையில் இடி விழுந்தது போல எல்லாருக்கும் இருந்தது. பண்ண என்று புரியாமல் என் பாட்டியும் தாத்தாவும் தலையில் அடித்துக்கொண்டு அழுதனர். ஆயிரம் கனவோடு இருந்த என் அம்மா ரூமை பூட்டி தூக்கில் தொங்க போனாள். இதை சற்றும் எதிர்பார்க்காத எல்லாரும் கதவை உடைத்து என் அம்மாவை காப்பாற்றி விட்டனர். என் அம்மா, எதற்கு காப்பாற்றினீர்கள்? தாலி கட்டும் நேரத்தில் மாப்பிள்ளை ஓடிவிட்டான். இவளுடைய ராசி அப்படி என்று இனி இந்த உலகம் என்னை தப்பாய் பேசும். என்னை சாக விடுங்கள், அங்கே போயாவது நிம்மதியாய் இருப்பேன் என்று அழுதாள். நடந்ததை எல்லாம் பார்த்து கொண்டிருந்த என் தாத்தா என் அம்மாவை மணவரையில் போய் இரு, குறித்த நேரத்தில் திருமணம் நடக்கும் போமா என்று சொல்லிவிட்டு என் அப்பாவிடம், நடந்ததையெல்லாம் நீ பார்த்து கொண்டுதான் இருக்கிறாய். நான் இதுவரை உன்னிடம் எதுவும் கேட்டதில்லை. நீ இந்திரா கழுத்தில் போய் தாலி கட்டு, இல்லை என்றால் உன் அப்பாவை உயிரோடு பார்க்க முடியாது என்று சொன்னதும் என் அப்பா என் அம்மா கழுத்தில் தாலி கட்டினார். வேண்டா வெறுப்புடன் தான் இருவருக்கும் திருமணம் நடந்தது. ஆரம்பத்தில் இருவரும் புரியாமல் இருந்தனர். பிறகு இருவரும் புரிந்து கொண்டனர். அவர்கள் அன்பிற்கு அடையாளமாய் நான் பிறந்தேன். அடுத்து என் தங்கை பிறந்தாள். என் அப்பா வெளியூரில் ஆட்களை வைத்து வேலை செய்து வருகிறார். அதனால் எப்போதாவது தான் வீட்டிற்கு வருவார். ஏதாவது நிகழ்ச்சி, சொந்த பந்தம், திருமணம் இதற்கு தான் வருவார். இருந்தாலும் எங்களிடம் அவ்வளவு அன்பாக இருப்பார். எங்களுக்கு எந்த குறையும் அவர் வைத்தது இல்லை. எனக்கு என் அப்பாவை ரொம்ப பிடிக்கும். நான் கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வரும்போது லேட் அட்மிஷன் என்று புதிதாய் என் வகுப்புக்கு சிந்து வந்தாள். வந்ததும் என் அருகில் அமர்ந்து கொண்டாள். இதுவரை நான் கல்லூரியில் சேர்ந்த பிறகு யாரையும் நெருங்கி பழகவில்லை. முதல் முறையா சிந்துவிடம் நெருங்கி பழகினேன். பழகின கொஞ்ச நாட்களிலே அவளை எனக்கு ரொம்ப பிடித்து விட்டது. ஒரு நாள் சிந்து வற்புறுத்தி அவள் வீட்டிற்கு அழைத்து சென்று விட்டாள். நான் என் அம்மாவிடம் அனுமதி கேட்டுவிட்டு சிந்து வீட்டிற்கு சென்று விட்டேன். வீடும் எங்கள் வீட்டை போல் அரண்மனை வீடாய் இருந்தது. சிந்துவிற்கு ஒரு அண்ணன் மட்டுமே உண்டு. நான் அங்கு சென்றது சிந்துவின் அம்மா என்னை அன்பாக உபசரித்தாள். நன்றாக சாப்பிட்டு விட்டு அவள் வீடு முழுவதும் இருவரும் சேர்ந்து சுற்றி பார்க்க சென்று விட்டோம். சந்தோஷமாய் எல்லா சுற்றி பார்த்தேன். கடைசியே பார்த்த இடம் என் வாழ்க்கையையே புரட்டி போட்டது.
அந்த போட்டோவையே கூர்ந்து பார்த்தேன். உடனே சிந்து என்னை பார்த்து, அது என் அப்பா வெளியூரில் வேலை செய்து வருகிறார், எப்போதாவது தான் வீட்டுக்கு வருவார் என்று கூறினாள். நம் அம்மாவுக்கு துரோகம் செய்த அப்பாவை தான் எனக்கு இவ்வளவு நாள் ரொம்ப பிடித்தது என்று மனதில் சிந்துவிடம் வீட்டிற்கு கிளம்புகிறேன் என்று சொல்லிவிட்டு வீட்டிற்கு திரும்பி வந்து விட்டேன். என் அம்மாவை பார்க்க பார்க்க என் அப்பாவின் மேல் கோபம் வந்தது. என் அப்பாவிடம் போனில் பேசுவதையோ நேரில் பேசுவதையோ ஆசையாய் எதுவுமே வாங்கி கேட்கிறதும் இல்லை. என் அம்மா, ஏண்டி திடீரென உன் அப்பா மேல் இவ்வளவு கோபம் என்று கேட்க, ஒன்றும் இல்லை என்று சமாளித்தேன். உண்மை தெரியும் போது என் அம்மா நிலைமை என்ன ஆகும் என்று பதறினேன். இப்படி என் முதலாம் ஆண்டு படிப்பு முடிந்தது. இரண்டாம் ஆண்டு படிக்கும் போது சிந்துவை சமாளிக்க முடியாமல் வீட்டிற்கு அழைத்து சென்றேன். அவள் வீட்டில் வந்ததும் என் அப்பாவை பார்த்து திகைத்து நின்றாள். என்னை தனியே அழைத்து சென்று, அன்று என் வீட்டிற்கு வரும்போது நீ என் அப்பாவை பார்த்த பார்வையின் அர்த்தம் இப்போதுதான் எனக்கு புரிகிறது. என்னடி நம்ம அப்பா இப்படி இரண்டு பெண்களின் வாழ்க்கையில் உள்ளார், நம்ம அம்மாவுக்களுக்கு இந்த உண்மை தெரியும் போது என்ன ஆகுமோ என்று பயந்தாள். சிந்து இதற்கு மேலும் நாம் உண்மையை மறைத்து விடக்கூடாது என்று எனக்கு ஒரு யோசனை சொன்னாள். அந்த நேரம் என் அப்பா சிந்து வீட்டில் இருந்தார். நானும் சிந்து சொன்னது போலவே என் அம்மா தங்கையை அழைத்து கொண்டு அங்கு சென்றேன். சிந்துவும் அவளது அம்மா அப்பா அண்ணனை அழைத்து கொண்டு வந்தாள். நான் என் அம்மாவிடம், என் தோழி அங்கு நிற்கிறாள், நாம் அங்கு செல்வோம் என்று என் அம்மா தங்கை அழைத்து சென்றேன். அங்கே என் அம்மா அப்பாவை வேறு குடும்பத்தில் பார்த்தவுடன் கதறி அழுதாள். என் தங்கை ஓடி சென்று என் அப்பா கையை பிடித்தாள். ஆனால் சிந்துவின் அம்மாவிற்கு எந்த பதற்றமும் இல்லை. அவள் அண்ணன் மட்டுமே புரியாமல் குழம்பினான். என் அம்மா ஓடி சென்று என் அப்பா சட்டையை பிடித்து இழுத்து, என்னை ஏன் ஏமாற்றினாய் என்று அழுதாள். உடனே சிந்துவின் அம்மா, அவர் உன்னை ஏமாற்றவில்லை, ஏமாந்தது நான் தான். என்னை தான் முதல் திருமணம் செய்தாலும் ஊரின் முன்னால் நீதான் அவர் மனைவி. உனது திருமணத்திற்கு முன்பே அவர் என்னை திருமணம் செய்து கொண்டார். சந்தர்ப்ப சூழ்நிலையால் அவரால் வீட்டில் சொல்ல முடியவில்லை. உன் திருமணத்தில் நான் உண்மையை கூறி என்னை மனைவி அழைத்து செல்கிறேன் என்றார். ஆனால் அந்த நேரம் உன்னையும் திருமணம் செய்து கொண்டார். உன்னை திருமணம் செய்தது எனக்கு தெரியும் என்று கூறினாள். எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்த என் அம்மா, நான் தான் உங்கள் அழகான வாழ்க்கையை கெடுத்து விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று அப்பாவிடமும் சிந்துவின் அம்மாவிடமும் மன்னிப்பு கேட்டாள். என் அப்பா, நான் இந்த உண்மையை இவ்வளவு நாளும் மறைத்ததற்கு என்னை மன்னித்து விடு என்று என் அம்மாவிடம் மன்னிப்பு கேட்டார். பிறகு எனக்கும் சிந்துவுக்கும் நன்றி கூறினார். இந்த சின்ன வயதில் இவ்வளவு பக்குவமாய் இருவரும் இருக்கிறீர்கள், ஒரு பெரிய பிரச்சனையை இவ்வளவு சுலபமாய் முடித்து விட்டீர்கள் என்று சந்தோஷப்பட்டார். அப்போது என் அம்மா சிந்துவின் அம்மாவிடம், வெகு விரைவில் இந்த உண்மையை நம் குடும்பத்தில் சொல்லி உங்களை மருமகளாக ஏற்றுக்கொள்ள வைப்பேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டாள். என் அம்மா சொன்னபடியே ஒரு சரியான நேரத்தில் சிந்துவின் குடும்பத்தை எல்லாருக்கும் அறிமுகப்படுத்தி மருமகள் என்ற உரிமையையும் வாங்கி கொடுத்தாள். இப்போது என் அப்பா எந்த குற்ற உணர்வும் இல்லாமல் நிம்மதியாய் தன் இரு குடும்பத்துடனும் சந்தோஷமாய் வாழ்ந்து வந்தார்.